தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சென்னை திருவான்மியூரில் நடக்கும் இரண்டாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழாவில் பங்கேற்க த.வெ.க தலைவர் vijay அதிகாலையிலேயே மண்டபத்திற்கு வருகை தந்தார். சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கல்வி விருது வழங்கும் இரண்டாம் கட்டமாக நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள சென்ற முறை போலவே த.வெ.க தலைவரும் நடிகருமான vijay அதிகாலையே விழா நடக்கும் இடத்திற்கு வந்தார். நடிகர் vijay கடந்த ஆண்டு 10ஆம் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக கல்வி உதவித்தொகை வழங்கினார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக நடிகர் vijay தொடங்கியுள்ள நிலையில் அவர் இந்த ஆண்டு பள்ளி மாணவர்களுக்கு நடத்திய கல்வி விருது வழங்கும் விழா பெரிய அளவில் பேசப்பட்டது. தமிழ்நாட்டின் 234 மாவட்டங்களிலும் 10ஆம் 12ஆம் வகுப்பு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்து அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் கல்வி விருது வழங்கும் விழா கடந்த ஜூன் 28ஆம் தேதி முதல் கட்டமாக சென்னையில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் vijay பேசிய விஷயங்கள் அனைத்தும் ட்ரெண்டாகியது. மேலும் நிகழ்வில் பல்வேறு சுவாரஸ்யமான செயல்கள் நடந்தன. இந்த நிலையில் இன்று இரண்டு கட்டமாக கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சி திருவான்மியூரில் நடக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக த.வெ.க தலைவர் vijay அதிகாலையே நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு வருகை தந்தார். இன்று 19 மாவட்டங்களை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் உதவித்தொகையை vijay வழங்க உள்ளார். 740 மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்துள்ளனர். கடந்த நிகழ்வில் படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும், நல்ல தலைவர்கள் உருவாக்குவது, போதைப் பொருள் விழிப்புணர்வு உள்ளிட்டவை குறித்து பேசியிருந்தார். இரண்டாம் கட்டமாக நடக்கும் இந்த கல்வி விருது வழங்கும் விழாவில் vijay என்ன பேசுவார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இந்த நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. சென்னை திருவான்மியூரில் இன்று காலை ஜூலை 3ஆம் தேதி நடக்கும் தமிழக வெற்றி கழகம் கட்சி தலைவரும் நடிகருமான vijay கல்வி விருது வழங்கும் இரண்டாம் கட்ட நிகழ்ச்சியில் யூடியூப் கேமராக்களுக்கு அனுமதி இல்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூர் ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் இன்று ஜூலை 3ஆம் தேதி நடிகர் vijay விருது வழங்கும் இரண்டாம் கட்ட விழா நடைபெறுகிறது. தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகம் என அதிகாரப்பூர்வமாக நடிகர் vijay கட்சி தொடங்கிய பிறகு நடத்திய பள்ளி மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா பெரிதாக பேசப்பட்டது. இந்த நிலையில் இன்று நடக்கும் நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்போது அவர் கூறியதாவது: 19 மாவட்டங்களில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 3 இடங்களை பிடித்த பள்ளி மாணவர்களை கட்சி நிர்வாகிகள் விழாவிற்கு அழைத்து வருகின்றனர். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் இன்று நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் யூடியூப் கேமராக்களுக்கு அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் vijay, பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி மற்றும் பலர் நடிப்பில் உருவாக்கி வரும் படம் தி கோட். செப்டம்பர் 5ஆம் தேதி இப்படம் வெளியாகும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. vijay அரசியல் கட்சி ஆரம்பித்த பின் வெளிவரும் முதல் படம் இது. விஜயின் தற்போதைய அரசியல் நகர்வு திமுகவுக்கு எதிராக உள்ளதாக விமர்சிக்கப்படுகிறது.
சமீபத்தில் கள்ளக்குறிச்சி கள்ள சாராய மரணங்களுக்கு ஆளும் அரசை குறை கூறியிருந்தார் vijay. இந்நிலையில் தி கோட் படத்தின் தமிழக உரிமையை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனத்திற்கு நெருக்கமான ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் தான் வாங்கியிருக்கிறது என்பது லேட்டஸ்ட் தகவல். சுமார் 70 கோடி அளவிற்கு தமிழக உரிமை விலை போயிருக்கிறது. இதற்கு முன்பு சந்தானம் நடிப்பில் வந்த வடக்குப்பட்டி ராமசாமி படத்தை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் வாங்கியிருந்தது. ஆனால் அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் வெளியிடுவதற்கு கட்சியினரிடம் எதிர்ப்பு எழுந்தது. அதன் பின் அவர்களது பெயர் நீக்கப்பட்டு ரோமியோ பிக்சர்ஸ் படத்தை வெளியிடுவதாக அறிவித்தார்கள். தனது தி கோட் படத்தை ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தின் நெருங்கிய நிறுவனமான ரோமியோ பிக்சர்ஸ் வாங்கியிருப்பது vijayக்கு தெரியுமா தெரியாதா என்று கோலிவுட்டில் பேச ஆரம்பித்து விட்டார்கள்.